தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் முரசொலியை ஆதரித்து தஞ்சை ஆபிரகாம் பண்டித சாலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் முத்தரசன் பிரச்சாரம் செய்தார். அப்போது அவர் பேசியதாவது: நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாவது சுதந்திர போர். எங்கள் அணிக்கு அமைப்பு ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் பலத்துடன் உள்ளோம். ஆனால் எதிரணிக்கு எந்த பலமும் இல்லை. பிரச்சாரத்தில் முதலமைச்சர் கூறும் கருத்துக்கு எதிர்க்கட்சியினரால் பதில் கூற முடியவில்லை. பிரதமர் மோடி தமிழகத்துக்கு ஒன்பது முறை வந்துவிட்டார். அவர் தமிழகத்துக்கு வரும்போதெல்லாம் இந்தியா கூட்டணியின் பலம் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. பா ஜனதாவினர் கச்சத்தீவு பற்றி பேசுகிறார்கள். தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்றுதான் வலியுறுத்தி வருகிறோம், போராடி வருகிறோம். ஆனால் பிரதமர் மோடி பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்தபோது கச்சத்தீவை மீட்பது குறித்து ஒரு கடிதம் கூட எழுதவில்லை. ஆனால் இப்போது கச்சத்தீவு பிரச்சனையை திசை திருப்புகிறார் பிரதமர் மோடி. மக்கள் கவனத்தை திசை திருப்புவது போல கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல், அதுக்கு பதில் சொல்லாமல் வேறு ஒரு பிரச்சனையை திசை திருப்பி அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள பிரதமர் மோடி முயற்சி மேற்கொள்ள வருகிறார். நாற்பது தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். எந்த எதிர்க்கட்சிகளும் இருக்கக்கூடாது என பா ஜனதா கட்சியினர் நினைக்கிறார்கள். இந்த தேர்தல் ஜனநாயகத்தை காக்க, சர்வாதிகாரத்தை ஒழிக்க நடத்தப்படும் தேர்தல். இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணியை எதிர்த்து நள்ளிரவு கூட்டணி, கள்ள கூட்டணி போட்டியிடுகிறது. ஆனால் இந்தியா கூட்டணி சீட்டுக்காக அமைக்கப்பட்டது அல்ல, கொள்கைக்காக அமைக்கப்பட்டது. எனவே நள்ளிரவு கூட்டணி, கள்ள கூட்டணி நிராகரிக்கப்பட வேண்டும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று பேசினார்.
குறுகிய நோக்கம் எங்களுக்கு அல்ல. நடைபெறுகிற தேர்தல் ஏதோ இரண்டு மூன்று வேட்பாளர்களுக்கிடையே நடைபெறக்கூடிய போட்டி அல்ல, அல்லது இரண்டு மூன்று கூட்டணிகளுக்கிடையே நடைபெறக்கூடிய போட்டி அல்ல. சர்வாதிகாரத்திற்கு எதிரான ஒரு யுத்தத்தை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். பாசிசத்திற்கு எதிரான ஒரு யுத்தம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த யுத்த